ஹலோ ஹாய் குட்டீஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற தமிழ் பாட்டு சேவல் கூவி எழுப்புது. எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க, ஜாலியாக பாடலாமா? பாட்டுக்குள்ள போலாம். சேவல் கூவி எழுப்புது, செய்தி சொல்லி எழுப்புது, பொழுது விடித்து விடிந்து விட்டது என்று கூவி எழுப்புது. சேவல் கூவி எழுப்புது, செய்தி சொல்லி எழுப்புது, பொழிந்து பொழுது விடிந்து விட்டது என்று கூவி எழுப்புது. பாடி பாடி எழுப்புது, குயிலும் பாடி எழுப்புது, பாப்பா வீட்டு பாடத்தை படிக்க சொல்லி எழுப்புது. பாடி பாடி எழுப்புது, குயிலும் பாடி எழுப்புது, பாப்பா வீட்டு பாடத்தை படிக்க சொல்லி எழுப்புது. தவளை கத்தி எழுப்புது, தம்பி உன்னை எழுப்புது, தமிழ் பாடம் படிக்க சொல்லி தமிழ் உணர்வை ஊட்டுது. தவளை கத்தி எழுப்புது, தம்பி உன்னை எழுப்புது, தமிழ் பாடம் படிக்க சொல்லி தமிழ் உணர்வை ஊட்டுது. தம்பி நீயும் எழுந்திடணும், தமிழ் பாடம் படித்திடணும், முதல் மதிப்பெண் எடுத்திடணும், முயற்சி நீயும் பண்ணிடணும். தம்பி நீ எழுந்திடணும், தமிழ் பாடம் படித்திடணும், முதல் மதிப்பெண் எடுத்திடணும், முயற்சி நீயும் பண்ணிடணும். இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.